ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் என்னப்பா எஸ்கே கிருஷ்ணா என்ன பெரிய தியாகியா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்கல்ல. சரி, அப்படியே அவன் பெரிய தியாகியாக இருந்தாலும் தியாகிக்கு அந்த நிலைமை தானே. அப்போ அவன் காசுக்கு செலவு பண்ணுறவனும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கலில் இருக்கான், இன்னொருத்தவங்க காசை எடுத்து உதவி பண்ணுறவனும் சிக்கலில் இருக்கான். அப்படின்னா அப்போ நோக்கம் அப்படிங்கிறது உதவி பண்ணால் இவன் பெரிய ஆள் ஆயிடுவான் அப்படின்றதற்காக அதை முடக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தியாகி வாமதேவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபர், உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பிஸ்னஸ் வந்து அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய காசை வைத்து செலவு செஞ்ச ஒரு விஷயம் அது இவர் நாளைக்கு அரசியலில் வந்து நம்மளை மிஞ்சிட்டார்னா அப்படின்ற மாதிரி இப்போ எஸ்கே கிருஷ்ணாவை எப்படி லாக் பண்ணி ஒரு ஓரமாக உட்கார வச்சுருக்காங்களோ அதே மாதிரி அவரையும் வந்து பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? அதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணிட்டா சும்மா வேறு லெவல் ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ நல்ல சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து உள்ளே வருவாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்றதுனால அதை கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, எஸ்கே கிருஷ்ணா என்ன பெரிய தியாகியா? எல்லா காசையும் கொடுத்தாங்க, அதை எடுத்து போய் செலவு பண்ணான், அவன் யூடியூப்ல வருமானம் சம்பாதிச்சான். அதாவது நம்ம மக்களுக்கு என்னென்னா, சும்மா வேர்க்காமல் ஒரு இடத்துல இருந்து ஒர்க் பண்ணி இந்த மாதிரி வேலை பார்த்தோம் பேசணும் அப்படின்னா அவன் என்ன யூடியூப்ல ஒரு வீடியோ தானே போடுறான், அவனுக்கு எப்படி இவ்வளோ வருமானம் அப்படின்ற மாதிரி கேவலமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தேன், நீங்களாம் எப்படி கார்லாம் வாங்குறீங்க, எப்படி உங்களுக்கு ஒரு வருமானம் அப்படின்றாங்க. டே, யூடியூப்ங்கிறது ஒரு தொழில் தான்டா, அதுலேயும் மில்லினர்லாம் இருக்கான்டா, மில்லினரில் பில்லினரே இருக்கான்டா அப்படின்றது நம்ம சொல்லி தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் கிருஷ்ணா வந்து தியாகியா, என்னமோ அவன் காசை வச்சு செலவு பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, அவனே ஊராம் பணத்தை செலவு பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களே, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி. அதே மாதிரி ஒரு நபர், ஆனால் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏழ்மை நிலையிலேருந்து வந்த ஒரு பிள்ளை, கொஞ்சம் அவன் ரெடியாக வரான், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறான், அவங்களுக்கு எடுத்து செலவு பண்ணுறான். கொஞ்சம் அவன் வளர வளர அவனுக்கான அந்த ஒரு ஆட்டிடியூட் வருது, அது எல்லாத்துக்கும் வரும். இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அந்த மாதிரி அவனுக்கு வந்துருச்சு. அது தவறு தான், அவன் அப்படி பேசிடக்கூடாது அந்த பெண்ணை அப்படிங்கிறது எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். பட் அவன் செஞ்ச உதவி நியாயமா இல்லையா? நியாயம்தான். இப்போ அவன் ஜெயிலில் இருக்கான், எத்தனை பேருக்கு உதவி போய் சேருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்க எல்லாருமே இப்போ கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த ஒருத்தனை தூக்கி போட்டால் அவனுக்கான அந்த ஒரு பிம்பத்தையே உடைக்கிறாங்க. அவனை நம்பி இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம்ல. இதே மாதிரி தான் காயில இருந்த காசை எடுத்து ஒருத்தன் செலவு பண்ணியிருக்காரு, அவரையும் இந்த கேடுகட்ட உலகம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அது நீ பண்ணலாம், கவர்மெண்ட் சவால் பண்ணி அரசியலுக்கு வந்து நிற்க போறியா? ஓ இதெல்லாம் பண்ணால் நீ அரசியல் நிற்க போறியா அப்படின்ற மாதிரி நல்லது செஞ்சாலே அரசியல் நிற்க போறியா, நீ வந்து நல்லது செய்ய போறியா, மக்களை ஏமாத்துறியா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனம். சரி, யார் அவர்? தியாகி வாமதேவன் ஒரு பிஸ்னஸ்மேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காசை எடுத்து மக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு வந்து கொடுக்குறாரு. அதாவது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அவருக்கு இருந்தாலே அவர் ஒரு கோடிக்கணக்கில் ரூபாவை செலவு பண்ணுறார். தீபாவளி ஏதாவது ஒரு பண்டிகை அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, கஷ்டப்படுறவங்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கலம் கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறார். உடனே உடுப்பு வழங்குறாருங்க, உடை கொடுக்குறாரு. யாழ்ப்பாணம் வந்து அப்படியே பதறுது, யாரா அவன் அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி செதறுது. ஒரு பக்கம் மேலே இவரை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வரீங்களா அப்படின்ற மாதிரி அந்த மெயினாக கேட்குறான், கேள்வி கேட்குறான்னு கேட்க ஆரம்பிக்கிறான். அடுத்து இவர் மேலே வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. மக்களை வந்து இவர் காசு கொடுத்து கொடுத்து சோம்பேறி ஆக்குறாரு, மக்கள் வந்து உழைக்க மாட்டுறாங்க, இவர் காசு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இவர் வந்தாலே டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. எப்படி இவர் வந்து நிறைய ப்ரூஃப் கேட்குறாரு, நிறைய இடத்துல திமிரா நடந்துக்கிறாரு. இப்போ இவன் சொல்கிறாங்கல்ல, பெண்களை மதிக்க மாட்றான், பெண்களை கா கேவலப்படுத்துகிறான், காசை ஏமாத்துறான் அப்படின்ற மாதிரி அவரை வந்து வேற மாதிரி திருப்புறாங்க. சரியா? அடுத்து ஒரு விஷயத்தை வந்து கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, காசெல்லாம் வந்து மக்களுக்கு செலவு பண்ணுறது தான், இது வெறும் காகிதம் தான் அப்படின்னு சொல்லி கீழே போட்டு காசை மீச்சு விட்டார். யோ என்னையா இது அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு நியூஸ் சேனலில் வெளுத்து விட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கர இது நிறைய பேர் விமர்சனம் எழுந்துச்சு. அது எப்படி நீங்கள் வந்து காசு மிதிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கும் அந்த ஒரு அதிருப்தி இருந்தது. அதை பார்த்த அந்த வீடியோவில் அதை அவர் பண்ணியிருக்க கூடாது. ஆனால் அவர் சொன்ன அந்த கருத்து உண்மையா இல்லையா? அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அது ஒரு காகிதம் தான். அதை விட இவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அதுக்கு நான் செய்ய போகிறேன், அது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னால் அந்த பொண்ணை கேட்க, அரசியலுக்கு நீங்கள் வர போறீங்களான்ட்டு. இல்லை, அரசியலுக்கு எனக்கு எண்ணம் கிடையாது, நீ அரசியலுக்கு வந்தால் தான் அதை பண்ணணும், இல்லை இதை நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயத்துக்கு என்ன பண்ணுறாங்க உடனே, ஓகே அப்போ தப்பு தப்பாக பேசி இவரை வந்து காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே காலி பண்ணுறானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அந்த தியாகி வாமதேவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஐயா விட்டுருங்கய்யா, நான் எதுவும் உதவியே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கிடுறாரு. இது நடந்த ஒரு விஷயம் யாழ்ப்பாணத்தில். நீங்கள் இதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணுங்களேன். இப்போ எஸ்கே கிருஷ்ணா எப்படி அவன் யூடியூப்பில் வருமானம் பண்ணுறான், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. யூடியூப்பில் அவன் ரெவன்யூ பார்க்குறான். இப்போ நம்ம போடுற வீடியோ காசு வருது, அந்த மாதிரி அவனும் பார்க்குறான். கஷ்டப்படுறவங்க கூட பேசுகிறான், உதவி பண்ணுறான், அதோட ஓகே. நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் பண்ணுறான், ரைட்டு. எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. அவனை அவனுடைய பர்த்டே இங்கே இங்கே கொண்டாடுறாங்க, அவனுக்கு உண்டான மரியாதையை இங்கே கொடுக்குறாங்க, அவனுக்கு ஏதாவது ஒன்றா இவங்க துடிக்கிறாங்க. ஒரு அம்மா வீட்டு பையன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லாரும் வந்து உரிமையாக அவனை பார்த்து காசு கேட்குறாங்க, கொடுங்க எனக்கு வேணும் அப்படின்ட்டு. கஷ்டம் எல்லாம் வந்து தீருது ஒரு பக்கம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் கவர்மெண்ட்டே அவரை ரெக்கக்னைஸ் பண்ணி தேசிய கொடி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அந்த அங்கீகாரம் பார்த்து பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் வந்து வயித்தெரிச்சல் ஆகுது. ரைட்டு, அப்போ இவன் உள்ளே வந்தானா அரசியலில் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி எம்பிக்கள்லேருந்து எல்லாரும் வந்து எதிர்ப்பு. அப்புறம் அவனுக்கு கூட இருந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து கூட இருந்தே முதுகில் குத்துற மாதிரி குழி பறிக்கிற மாதிரி சுற்றுறானுங்க. அவனை போட்டு பாம்பு மாதிரி பிடிச்சி சுற்றி ஒரு பிடிச்சி இடுக்கு பிடியா பிடிப்பாங்க, அந்த மாதிரி பிடிச்சி அவனை ஒடுக்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிறாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இவனை டார்கெட் பண்ணாங்க, அந்த தியாகியை டார்கெட் பண்ணாங்களோ அதே மாதிரியே இங்கே வந்து வார்த்தையால் அடிக்கிறாங்க. இவன் பெண்களை கேவலம் பேசுகிறான், இவன் ஒரு திருடன், இவன் ஃபாரின் பணத்தை வந்து எடுத்து ஏமாத்துறான் அப்படின்ற மாதிரி போட்டு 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 அவனை புண்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த அம்மா அவனை கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போகிறான். அஞ்சரை மணிக்கு போகிறான். அங்கே வந்து இவன் பதினொரு மணிக்கு போனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறானுங்க. உள்ளே போய் அந்த அம்மாவோட பேசவும் போகிறான். அந்த அம்மா வந்து பேசுறதுக்குள்ளேயே அவங்க எல்லாம் வந்து அவனை இது போலீஸ் சரௌண்ட் பண்ணி தூக்குறாங்க. இவன் வந்து அதாவது தியாகி வந்து பார்த்தீங்கன்னா நான் உதவி பண்ண மாட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டார். ஆனால் எஸ்கே கிருஷ்ணா வந்து அதெல்லாம் யார் என்ன சொன்னாலும் நான் என்னுடைய உதவியை நிப்பாட்ட மாட்டேன், மக்களுக்கு வந்து நான் போய் சேருவேன்னு சொன்னது தான் எல்லாத்துக்கும் ட்ரிகரிங் பாயிண்ட். ஒன்று ஃபேமஸ் ஆகிறாங்க, இன்னொன்று கவர்மெண்ட் கையாலே வந்து அவனுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குது, இன்னொன்று இவன் எப்பட்றா நமக்கு இல்லாத வியூஸ் எடுக்கிறான், அவன் ஃபேமஸும் ஆகுறான், எல்லாரும் அவனை கொண்டாடுறாங்க, ப்ளஸ் அவனுக்கு ரெகக்னிஷனும் கிடைக்குது அப்படின்ற அந்த ஒரு வைத்தறிச்சலில் இதெல்லாம் வந்து பண்ணுறானுங்க. ஸோ ஒருத்தன் தான் காசை போட்டு செலவு பண்ணாலும் இந்த உலகத்தில் தப்பு, இன்னொருத்தன் காசை போட்டு எடுத்து நல்லது பண்ணாலும் தப்பு. ஆக மொத்தம் இந்த உலகத்தில் நல்லது பண்ணால் மட்டும் தப்பு தான், தீமை தான் பண்ணணும், தீமை தான் வெல்லும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறாங்க. இதை சொன்னால் நம்மளை பைத்தியக்காரன் சொல்லுவேன், கரெக்டாக? ஆனால் இதுதான் உண்மை, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, லாஸ்ட்டாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சோட முடிக்கிறேன். என்னதான் எப்படி என்னதான் நம்ம நேர்மையாக இருந்தாலும், என்னதான் நம்ம கரெக்டாக எல்லாத்துக்கும் வந்து ஆன்சர் பண்ணி பேசினாலும், என்னதான் நம்ம ஒழுங்காக இருந்தாலும் நிறைய பேருடைய பார்வையில் ஒழுங்காக இருக்கான் இவன், எப்படியாச்சும் நம்ம கெடுக்கணும், இவன் நிம்மதியை நம்ம பறிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ இறங்கி பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. ஸோ எஸ்கே கிருஷ்ணாவை அவன் கூட இருக்க யூடியூபர்ஸு அவன் அரசியலில் அப்படி வெளியே எங்கேயோ போயிட போகிறான்னு சொல்லிட்டு அதை தாங்க முடியாமல் ஒரு சில கும்பல் எல்லாம் சேர்ந்து ஒழிச்ச மாதிரி தியாகி அவர்களுடைய உழைப்பையும் அதாவது அவருடைய அந்த செயலையும் வந்து போட்டு முடக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இது புரியுதா, ரிலேட் ஆகுதா? ஸோ உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.